ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்குள்ள மூன்று முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இரண்டு வந்து Rithanya அவர்களை பற்றி தான். ஸோ Rithanya அவர்களை பற்றி மேலும் பயங்கரமான சில தகவல்கள் வந்து வெளியே வருது. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, திருப்பதியில் போய் லட்டு வாங்கின ஒரு சர்ச்சை அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் அவங்களுடைய தாய்மாமா அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதில் வந்து சோ மெனி பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா ரெட் ஃப்ளாக் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து சீக்கிரம் மீட் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜிக்குள்ளே வரணும். அப்படி இல்லைன்னா பொண்ணை வந்து பறி கொடுத்துருவீங்க அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது என்ன, அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து Rithanya மாமியார் அவர்கள் நிறைய ஆதாரங்கள் சிசிடிவி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நிறைய பிரேக்கிங்கான ஃபேக்டை வந்து கொண்டு வந்திருக்கு இந்த கேஸில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதில் தான் இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி Rithanya அவர்களுடைய ஃப்ரெண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya வந்து ஆசைப்பட்டு காதலிச்சாங்க, ஆஃப்டர் மேரேஜ் கூட அந்த பையன் கூட பேசினாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இந்த மூணாவது சிம் கார்டுக்கான காரணமே அதுதான், இந்த காரில் கூட லாஸ்ட்டாக இருந்தது அவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு விஷயம் வந்து கிளம்புதுல, அது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணாலும் Rithanya மாமியார் அவர்கள் கொடுத்த அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, அடுத்து தேர்டில் Rithanya அவர்களை போலவே மேலும் ரொம்ப கொடுமையாக சோறு கூட போடாமல் பட்டினி போட்டு ஒரு பொண்ணை எலும்பு கூடு மாதிரி ஆக்கி நேற்று தான் அந்த பெண் வந்து இறந்துருக்காங்க. எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் நடந்திருக்கு. ஸோ எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்கள். அதை பற்றியும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இந்த மூணு தான் இன்றைக்கி எடுத்திங்கன்னா வைரலான டாபிக்ஸு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப், வீடியோ லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Rithanya அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் எல்லா இடங்களிலும் வந்து ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது ஸ்ரீமதி கேஸ் மாதிரி தான் பாவம் அப்படின்ற மாதிரி முதல்லே வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை அறிவுறுத்தினாங்க. அப்போ நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அதை கண்டுக்காமல் அதெல்லாம் இல்லைங்க, நம்ம வந்து போராடுவோம், நீதி கிடைக்கும், நேர்மை கிடைக்கும், நொட்டும் அப்படின்ற மாதிரிலாம் பேசணும். பட் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பே கிடையாது ராஜா அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு தகவல் வந்து வெளியாகுது. உதாரணத்துக்கு Rithanya அவர்களுடைய தாய்மாமா வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து தெளிவாக நிறையா ஃபேக்ட்ஸ் வந்து பேசியிருக்காரு. அதாவது Rithanya அவர்களுக்கு நடந்த கொடுமைகள் அப்படின்ற விஷயத்தையே ஒரு மூணு பக்கமாக அவர் வந்து பேசுகிறாரு. ஆனால் இது எதுவுமே அவங்க கொடுமையாக பார்க்கல, நாங்கள் ஜாலியாக எடுத்துக்கிட்டோம், எப்பயும் மாமியார் உள்ளே வந்தால் மருமகளுக்கு பண்ணுவாங்களே அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த குற்றத்தை சமூகம் மேல் தான் நம்ம வைக்கணும். ஓ ஓகே, கல்யாணம் ஆகி வந்தானா மாமியார் வந்து பார்த்தோன்னா நம்ம மருமகளுக்கு பெஸ்ட்டாக கொடுப்பா, மருமக வந்து பார்த்தீங்கன்னா மாமியார்கிட்ட கஷ்டப்படுவா, புருஷன் வந்து நம்ம மருமகள் புதுசாக வர கல்யாணம் ஆகிட்டு அந்த பொண்ணு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எரிஞ்சு விழுவான், ஒரு மேல் சாவனிஸ்ட்டாக இருப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம கட்டமைச்சிட்டோம். அப்போ இதனால நடக்கும்போது இதெல்லாம் நார்மலைஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பறி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. உதாரணத்துக்கு அவர் சொல்கிறாரு, அவங்க தாய் மாமாவும் அவங்க ஒய்ஃபும் வந்து உள்ளே வரும் பொழுது அவங்களுக்கு தெரியுது, Rithanya அவர்கள் வந்து சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு தப்பாக தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வீட்டிலேருந்து எல்லாம் வந்து திட்டுறாங்க, இந்த மாதிரி ஏன் அவ்வளோ சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கு. இல்லை நான் வந்து இப்படி தானே சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இவர் உள்ளே வராங்கன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே டக்குன்னு Rithanya வந்து ஒன்றும் நடக்காத மாதிரி வந்து வாங்க வாங்கன்னு சொல்கிறதும், இவங்க எல்லாம் நார்மலாக வேலை பார்க்குற மாதிரி பண்ணிக்கிறதும், இந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு அது தெரியுது இல்லை, அப்போ ஏன் வந்து கொடுக்கலன்னு கேட்டால் இது நார்மலாக நடக்கிற சண்டைன்னு எப்படா நார்மலைஸ் பண்ணீங்க? அப்போ அந்த பொண்ணை பறி கொடுத்தது முக்கியமான காரணமே ரிதன்யாவுடைய குடும்பத்தினராக தானடா அவங்க பொண்ணை நீங்கள் பறி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்பதி லட்டு விஷயம், திருப்பதிக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போகிறப்ப அந்த க்யூவில் இந்த பொண்ணை நிற்க வச்சுட்டு போயிருக்காங்க. கடைசி வரவே இல்லை. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நின்று வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க எத்தனை சொல்லவும் இல்லையா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்டை வாங்கிட்டு கையில் இருக்கிற காசுக்கு இறங்கிட்டாங்க. இவங்க 5 லட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு மொத்தம் 9 வேணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுட்டு வந்து 4 வாங்கிட்டு 6 மணி நேரம் ரிதன்யாவுக்கு இருக்குது. அந்த 6லேயும் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுனால சரி ஒரு ஒரு லட்டாக கொடுத்தா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஸ்வீட் பாக்ஸும் வாங்கிட்டு போய் அந்த பொண்ணு கவினுடைய ஃபேமிலிக்கிட்டேயும் ஒரு லட்டை கொடுத்துருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி லட்டுலாம் நீ வந்து கொடுக்காத, உங்கள் ஃபேமிலிக்கு எது கொடுக்குற, நீ இந்த சோத்தை இப்படி திங்காத, சீக்கிரம் காசு எடுத்துருவா, நகையை எடுத்துருவான்னு சொல்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நச நச நசன்னு ஒரு அழகான பொண்ணை வந்து கூப்பிட்டு போய் குடும்பம் நடத்த வக்கு இல்லாத இந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணி கேடு கெட்டத்தனமாக அந்த பொண்ணை நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு சித்தப்பா கிட்ட அந்த தாய் மாமா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கு. இந்த மாதிரி இந்தாங்க அந்த லட்டை பிரித்து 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 கொடுத்து அழுதுருக்கு, ஃபீல் பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, ஸோ கதறி இருக்கு. இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு ஓகே மாமியாரோட கொடுமை இவங்குது, அப்படி தான் இருக்கும் வீட்டில் அப்படின்ற மாதிரி மொதல் 3 மாதத்தில் அப்படி இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான சொசைட்டியில் நம்ம இருக்கோம் அப்படின்றதுனால அதை வந்து 10ஓட 11னா சரியா சரியாக போயிடும் கொஞ்ச நாளில் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க வராங்க. ஆனால் இதை வந்து மனசுக்குள்ளே போட்டு புழுங்க புழுங்க புழுங்கி நம்ம Rithanya அவர்கள் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் Rithanya அவர்கள் குடும்பம் தான். ஏன்னா Rithanya அந்த ஆடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா இவங்க அப்பா மாற்றுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ரிதன்யாவுடைய அப்பா, நான் எவ்வளோதான் சீரியஸாக உங்களுக்கு சொன்னாலும் நீங்கள் வந்து காமெடி பண்ணுறீங்கன்னு சொல்லுவீங்கப்பா, நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்கப்பா, ஆனால் இதுதான் உண்மைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்கா? அந்த ஆடியோவில் நீங்கள் திருப்பி ப்ளே பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் சொன்னதை நீங்கள் வந்து எதுவும் எடுத்துக்க மாட்டீங்க, நான் சொல்கிறத நீங்கள் வந்து அப்படியே விட்டு போயிடுவீங்க அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு இந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கும், அதையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்காக அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மாமியார்னா அப்படி தான் இருப்பான், புருஷன்னா அப்படி தான் அடிப்பான், சண்டைனா இருக்க தான் செய்யும், ஒரு குடும்பம் தான் சச்சரவு இருக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி வச்சு வச்சு அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா எவனுமே கேட்காம அவளுடைய ஃபீலிங்ஸ் என்ன, அவளுக்கு என்ன வந்து மனத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறது. இப்போது நானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ என் ஒய்ஃபுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்தது. அதை வந்து இவ வந்து என்கிட்ட காட்டுறதும் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட காட்டுறதும் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. பட் அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப கொடுமையாலாம் வந்து பண்ணிக்கல. இவர் வந்து டார்ச்சர் பண்ணுறது அப்படிலாம் பண்ணிக்கல. கொஞ்சம் வேலை சொல்லுவார், கரெக்டாக எங்கள் அப்பாவுக்கு இருக்கணும், இவளுக்கு அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் பிரச்சனை வரலாம். இது வந்து நமக்கு தெரியுது, சரி ஓகே இது இதாயிரும்ட்டு. ஆனால் இதே இது மாமனார் வந்து கொடுமைப்படுத்துறான், போய் இதை நகையை எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இங்கே சோறு சாப்பிடக்கூடாது, இவ்வளோ தான் திங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி எனக்கு வந்துருந்துச்சுன்னா நான் வந்து டக்குன்னு வந்துட்டு கேட்டிருப்பேன். இல்லை நானே வந்து கூட்டாளியாக இருந்தேன், என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விரட்டி விட்டுருப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம், கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ரெட் ஃப்ளாக் தானே. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஐயோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறுப்பா, நீ வந்திருப்பா, அப்பா உனக்கு இருக்கேன், இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, என் பிள்ளை என் பொண்ணை நான் தவிக்க விட்டேன்னு சொல்லிட்டு Rithanya வுடைய அப்பாவுக்கு நான் கேட்குறேன், இவ்வளோ சொன்னீங்கல்ல, இப்போ அந்த பிள்ளையை வந்து உடனே கூப்பிட்டு சரி வா, கடைசி 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த முடிவு எடுப்பாராம் அவர், அவங்க அப்பா, இந்த மாதிரி சரிம்மா இனிமேல் வந்து நீ போக வேண்டாம் அப்படின்னு. அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை சொல்லியிருக்கணும்ல. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து பயங்கர ஆதரவாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதில் Rithanya வுடைய மாமியாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் ரெக்கார்டிங்ஸ் இருக்குது, நாங்கள் வந்து வீடியோ வச்சுருக்கோம், Rithanya எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கோர்ட்டில் சமர்ப்பிச்சு அது வந்து நீதிபதிகளை ஏற்றுக்கொள்ளப்பட்டு சரி ஓகே அப்போ ஓகே நீங்கள் ஜாமீனில் போங்க, அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து விட்டதாகவும் நமக்கு தகவல் வருது. சரியா? இன்னொன்று, Rithanya வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் ரொம்ப கோவப்படுறவங்க, கொஞ்சம் வந்து அதாவது தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவங்க வீட்டிலேயே வந்து அவங்க பேசி தான் இருந்திருக்காங்க, ஒரு சில நேரம் பேச முடியாமல் அவங்க தலை குனிந்து இருந்திருக்காங்க. அதில் ஏதாவது ரெக்கார்ட் பண்ணினா full and full CCTV control இருக்கிறதுனால அந்த பொண்ணு எதை பேசினாலும் வந்து ரெக்கார்ட் ஆகப்படுதோ, ஏதாவது நம்மளை போட்டுருவாங்களோ அப்படின்றத பயந்து பயந்து, அதாவது ஒரு பெண்ணை வந்து நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுன்னு பாருங்கள், நல்ல காசு பார்க்கணும், நம்மளோட அதிகமான ஒரு இடம் பார்க்கணும் அப்படின்னா அவன் அவனுடைய தராதரத்தை விட்டு கொடுக்காம நம்ம பொண்ணை தான் வந்து கை வச்சு மொத்தம் முடிச்சு விட்ருவான். சரியா? அப்போ இந்த பொண்ணுக்கு அந்த விஷம் பாட்டில் வாங்கிட்டு போச்சு தெரியுமா அந்த பொண்ணு, அதில் மட்டும் விஷம் வைக்கல, அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மாமியார் வீட்டிலேருந்து லட்டுலேயும் விஷம் வச்சிட்டாங்க. அந்த லட்டுலேயும் வந்து விஷம் வச்சு அங்கேயும் அந்த பிள்ளையை கொண்டுட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடாமல் அதுலேயும் விஷம் வச்சு அதுலேயும் கொண்டுட்டாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுடைய மாமியார் வீட்டில் வந்து இந்த பொண்ணுக்கு தொல்லையாக தான் இருந்திருக்கு. அதை வெளிப்படுத்த முடியாமல் தான் இறந்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறது, இதில் வந்து சொல்கிறதுக்கு சொசைட்டி மேலே தான் நம்ம வந்து ப்ளேம் பண்ணணும். இந்த மாதிரி இருந்தால் அதை நார்மலைஸ் பண்ணாதீங்க. எதுனாலும் சரி ரொம்ப கொடுமையாக இருக்குது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தெரியலையா, எப்படி வந்து லட்டை வந்து எடுத்துகிட்டு போவாங்க, எப்படி வந்து சாப்பாடு போடாமல் இருப்போம், எப்படி வந்து நகையை கேட்குறாங்க அப்படின்ற ஒரு சின்ன மேனர்ஸ் கூட உங்களுக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட தற்குறியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கங்க? பார்த்துட்டு இருக்க அனைவரும் இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் 10 லட்சம் ரொக்கம், 10 லட்சத்தில் வீடு, 10 லட்சத்தில் கார், இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து ஒரு பொண்ணை கூப்பிட்டு வச்சு அந்த புருஷன் வந்து சித்திரவதை பண்ணி சாப்பாடு போடாமல் அந்த பொண்ணு எலும்பு கூடா மாதிரி அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த பொண்ணை போய் பார்க்க வரான் பொண்ணு நல்லா தான் இருக்குன்ற மாதிரி ஃபோனில் பேசி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சொன்னா உன்னை முடிச்சு விட்ருவேன்ற மாதிரி மிரட்டி அந்த பையன் அந்த பொண்ணை பேச விடாமல் எந்த ஒரு கருத்துரையும் கொடுக்காம பட்னி போட்டு கடைசியாக அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மெலிஞ்சு போய் உடல் எடை குறைந்து செத்தே போயிட்டாங்க. நேற்று ஒரு சம்பவம் வந்து தெலுங்கானாவில் நடந்திருக்கு. ரிதன்யாவோட பல மடங்கு சித்திரவதை அந்த பொண்ணுக்கு அனுபவிச்சு தற்கொலையாக Rithanya பண்ணிட்டு செத்துட்டாங்க. இவங்க வந்து முடியாமல் சாப்பாடு கொடுக்காம கொலை பண்ணி இந்த பொண்ணை வந்து சாவடிச்சிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு கொடூரமாக இந்த சமூகம் வந்து இருக்கிறது. அதனால தான் நான் இப்பயும் சொல்கிறேன், உங்கள் பொண்ணு இருந்ததுன்னா பணம் இருக்குது, நல்ல பணக்காரன், சூப்பராக இருக்கான் அப்படின்றதை பார்க்காம குணத்தை பார்த்து தயவு செஞ்சு நிறைய பேக்ரவுண்ட் செக் பண்ணி பொண்ணை கொடுங்க. அப்படி இல்லையா பொண்ணு பிரச்சனைன்னு வருதா, அப்படி மீறி ஏதோ ஒன்று மாட்டிக்கிச்சு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை காப்பாற்றுறதுக்கு வழி பாருங்கள். பொண்ணை பேச்சப் பண்ணி உள்ளே அனுப்பி தயவு செஞ்சு தொலைச்சிடாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திக்கும். அது வரைக்கும்.